அனைவருக்கும் வணக்கம். palani murugan கருவறையில் நடந்த ஒரு அரிய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் மட்டுமல்ல, கோவிலில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாசான முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டிருக்கு. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கும் அருமருந்தாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறாங்க. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, பன்னீர் மார்கழி மாதத்தில் மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றுறாங்க. அதாவது முடிமுதல் அடிவரை என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைப்பது மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு 6 முறைக்கு தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்கிறாங்க. இது 5 முதல் 7 நிமிடத்திற்குள் முடிந்து விடுகிறது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தன காப்பு சாத்துறாங்க. முன்னொரு காலத்திலலாம் சந்தன காப்பை முகத்துல சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால் இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தண்டாயுதபாணி விக்கிரகம் மிகுந்த சூடாக இருக்கும். இதனால இரவு முழுவதுமே விக்கிரகத்துல இருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. தண்டாயுதபாணி சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கைவிரல்கள் போன்றவை மிக அற்புதமான உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கும். இது போகரின் கைவண்ணம். இந்த சிலையை சுற்றி எப்பொழுதுமே ஒருவித சுகந்த மனம் பரவிக்கொண்டே இருக்கு. இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்கள் 9 வருடம். அம்பாள், அகத்தியர், முருகர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்திருக்காரு. இதற்காக 4000த்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்கள்ல இருந்து தேர்வு செய்து கொண்டு வந்திருக்காங்க. 81 சித்தர்கள் இந்த நம்ம பாசானத்தை போகர் சொன்னபடி தயார் பண்ணியிருக்காங்க. பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டுள்ளதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக இன்னொரு நுணுக்க தகவல் உண்டு. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகன் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து 2 குன்றையும் இப்போது இருக்கும் இடத்துல வைக்க செஞ்சிருக்காங்க என்று ஒரு புராண தகவலும் இருக்கு. போகர் இகப்பரத்துல இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. இதனால மலைநாட்டில் உள்ளவர்களும் palani முருகனுக்கு குலதெய்வமாக ஆகியிருக்காங்க. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் சிதலமடைந்த போதிலும் நவபாசானத்தால் சிலை செய்த இந்த கோவில் மேலும் வளர்ந்து கொண்டே இருப்பதன் காரணம் சித்தர்களின் மகிமை என்று பலரின் எண்ணமாக இருக்கு.
தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மகரந்த லிங்கம் இருக்கு. இவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் இந்த லிங்கத்தை நம்மால் தரிசிக்க முடியாது. palani யில 2 மரகத லிங்கம் இருக்கு. ஒன்று முருகன் சன்னதியில்,
இன்னொன்று போகர் சமாதியின் மேலும். இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக நுணுக்க தகவல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் palani murugan கோவில் இருக்குது. ஒரு நாள் நாரதர் மிக அரிதாக கிடைக்கும் ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்திருக்காரு. அப்போது அருகில் இருந்த உமையாள் இந்த பழத்தை தனது குமாரன்களான முருகனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்படி வேண்டியிருக்காங்க. ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதன் தனித்தன்மை போய்விடும் என்று கூறிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தை யார் முதல்ல சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த ஞானப்பழத்தை பரிசாக வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. குமாரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்திருக்காரு. விநாயகரோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவர்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை வென்றிருக்காங்க. இதனால் ஏமாற்றம் அடைந்த முருகன் அனைத்தையுமே துறந்து palani மலையில குடியேறியிருக்காரு. அன்றிலிருந்து அவரது நின்ற இடம் palani. palani malai அங்கு வருவதற்கு உதவியவர் இடும்பன். அவர் பெரிய தராசின் மூலம் palani மலையையும் இடும்ப மலையையும் தூக்கி கொண்டு வந்திருக்காங்க என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. புராணங்களின்படி இப்படியான பெயர் காரணங்களால் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லின் அடிப்படையிலே உருவான பெயராக palani malai அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. முருகன் சிலை நவபாசானத்தால் சித்தர்களால் ஒருவரான போகரால் உருவாக்கப்பட்டிருக்கு. நவபாசானம் எனப்படுவது 9 வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது. இந்த நவபாசான சிலை மீன்களை போன்று செதில்களை கொண்டதாக இருக்கு. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு காலையில விஸ்வரூப தரிசனம் செய்யும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்படுது. மிக சிறந்த மருந்தாக கருதப்படுது. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமாக சித்தராக இருக்காரு. இவர் நவபாசான முருகன் சிலையை செய்ததே மிக சுவையான தகவலாக சொல்லப்படுது. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு வில்லை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்த வந்திருக்காரு. போகரை நவபாசானம் கொண்டு செய்த வில்லைகளை தன்னை நாடி வருவோருக்கு அள்ளி தந்திருக்காரு. அகத்தியரின் மருந்துகளால் சீக்கிரமாக மக்கள் குணமடைந்து வந்திருக்காங்க. ஆனால் போகரின் மருந்துகள் வீரியம் அதிகமாவதால் மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இதை கண்ட போகர் நவபாசானத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்லையாக தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்திருக்காரு என்பது palani யில் வழங்கி வரும் ஒரு செவிவழி செய்தியாக சொல்லப்படுது.
Palanimalai அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்று. திருஆவினங்குடி மூன்றாம் படை வீடு. பலரால் மலை மீது தண்டாயுதபாணி சுவாமி கோவிலே அறுபடை வீடுகளில் ஒன்று என்று தவறாக அழைக்கப்படுது. சங்க இலக்கியங்களின் 10 பாட்டின் முதல் நூலான திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் குறிப்பிடப்படுவது ஆவினங்குடியே. முருகன் ஆண்டிக்கோலத்தில் இருப்பதால நக்கீரர் சொல்லவில்லை. வருத்தமே இல்லாத வள்ளியோடு சில நாட்கள் முருகன் தங்கியிருந்து இயங்கிய ஆவினங்குடி என்பது அதன் பொருள். ஆகையால் நக்கீரர் குறிப்பிடுவது கோவிலில் இன்றும் கொண்டாடப்படும் பழனிமலை கோவிலில் வேறு. நக்கீரருக்கு பிறகு வந்த போகர் உருவாக்கியதுதான் palani ஆண்டவர் மலைக்கோவில் அப்படின்னே சொல்லலாம். இப்படி palani பல்வேறு பல அதிசய தகவலை கொண்டிருக்கக்கூடிய கோவிலாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. palani முருகனின் இருக்கக்கூடிய மூலவர் சிலைக்கு மகத்துவமான புராண உண்மைகள் கதைகள் உண்டு. ஒவ்வொரு தேவைக்காகவும் ஒவ்வொரு ரூபத்தில் நம் இறைவனை தரிசனம் செய்து வரும். பக்தர்கள் ஆகிய நாம் இறைவனை தரிசிக்கும் போது சாதாரண கோலத்தில் இருப்பதை விட அலங்காரம் செய்த பின் கண்குளிர தரிசனம் செய்வதுதான் அதிகம் பேர் விரும்புகிறாங்க. ஒரு மனிதனால் செய்ய முடிந்த விஷயம் அனைத்திற்கும் இறைவனின் துணை கிடைக்க ராஜ அலங்காரம் தரிசனம் செய்யலாம். திருமணத்திற்கு வரன் பார்க்கிறேன் செல்கிறேன் என்றால் நிச்சயம் திருமணம் ஆகிவிட்டது என்றாலும் பத்திரிகை கொடுக்கவும் ராஜ அலங்கார தரிசனம் செய்யலாம். புதுமனை வாங்குவது, விற்பது, வீடு வாங்குவது, கட்டுவது போன்ற நல்ல நிகழ்வுகளுக்கு நம்மால் இயலக்கூடிய விஷயங்களுக்கு இறைவனின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ராஜ அலங்காரத்தில் தரிசிப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மனிதனால் முடியாத சில விஷயங்களுக்கு இவ்வுலகில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் உறவுகளை காப்பாற்றும் எண்ணத்தில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறும் மனம் கொண்டவர்களுக்கு ஆண்டிக்கோல தரிசனம் செய்து பலன் பெறலாம். ஆண்டிக்கோலத்தில் பெரும்பாலும் முற்றும் துறந்த ஞானிகளும் ரிஷிகளும் சித்தர்களும் வழிபடுவாங்க. மேலும் குடும்ப நிலை கடந்து வருபவர்கள் இந்த கோலத்தை தரிசனம் செய்ய போராடுவார்கள். மிகுந்த சக்தி வாய்ந்த ஆண்டிக்கோல தரிசனம் செய்வது மகத்துவமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஆண்டிக்கோலத்தில் palani முருகனை தரிசிப்பதால முற்றும் துறக்க வேண்டி இருக்கும் என்பது மெய்யல்ல. ஞானக்காரனாக இருக்கக்கூடிய முருகன் நமக்கு வீரத்தையும் தைரியத்தையும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர். முருகனுக்கு செவ்வாய் கிரகமும் குரு பகவானும் இருக்கிறார். தீராத வழக்குகள் தீரவும், தீராத நோய்கள் விலகவும், தீர்ப்புகள் சாதகமாகவும், வழக்குகளில் இருந்து பக்கம் நியாயம் கிடைக்கவும் போராடி கொண்டிருப்பவர்களுக்கு முருகனை ஆண்டி கோலத்தில் தரிசனம் செய்து வழிபட்டு நல்ல பலன்களை பெறுவாங்க. மருத்துவர்களால் கைவிடப்பட்டவர்கள், நோய்கள் வாய்ப்பேச முடியாதவர்கள், உடலில் குறைபாடு உள்ளவர்கள், மன ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள், மன இறுக்கத்தில் இருப்பவர்கள் ஆண்டிக்கோல முருகனை தரிசித்தால் சாத்விகமாக அவர்களுடைய மனநிலை மாறும். மனம் சாந்தமுற்று மகத்துவம் பெற்று அமைதியடையும். இதனால் தங்களுக்குள் ஏற்பட்ட குறைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் பெறுவாங்க. இதனால் தான் ராஜ அலங்காரத்தை காட்டிலும் ஆண்டிக்கோலம் மிகுந்த விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.